ஏங்க, என்னங்க செல்லை நோண்டிக்கிட்டே இருக்கீங்க ரொம்ப நாழியா?
ஏன் மலரு?
என்ன பார்த்துட்டு இருக்கீங்க செல்லுல?
ஒன்றும் இல்லை, காலைல ஒரு பொண்ணு பார்க்க சொன்னாங்க ரெண்டு மூணு பேர்.
ஆ.
அதுக்காக பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ.
எல்லாமே கிடைக்குது.
ஆ.
எல்லாருமே என்னத்த சொல்கிறதுன்னு தெரியல. பொண்ணு கிடைக்கிறதே கஷ்டமாக இருக்கு மலர் இப்போ உள்ள காலகட்டத்துக்கு.
ஆமாம்.
தெரியுமா? அதில் வேற ரசனையோடு கேட்குறாங்க. என்ன பண்ணுறது நம்ம?
யோ, ரசனையோட பொண்ணை எதிர்பார்த்தா ரசம் வைக்க கூட தெரியாத பொண்ணு தாயா வந்து கிடைக்கும். ஏங்க,
ஏன் மலரு?
நீங்க என்ன கல்யாணம் பண்ணாம வேற யாரையாவது கல்யாணம் பண்ணியிருந்தா உங்க லைஃப் எப்படிங்க இருந்திருக்கும்?
ம். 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 ஏம்மா அதை பற்றிலாம் பேசிக்கிட்டு இருக்க?
இல்லையா?
பழசெல்லாம் என்னைக்கு கலரக்கூடாது. நடக்கிறது நடந்துக்கிட்டே இருக்கும். நீ ஏன் தேவையில்லாம பேசுற? அதெல்லாம் பேசக்கூடாதுமா. ஏன் சொல்லு, ஏன் இப்போ என்ன அதுக்கு என்ன வந்துச்சு இப்போ?
இல்லைங்க, தெரிஞ்சுப்போம் தாங்க ஒரு ஆசையில கேக்குறேன், சொல்லுங்கங்க.
உன்னை விட முடியுமா மலரு? நீ எப்படி அப்படிதான். ம். உனக்கெல்லாம் முடியுமா? எவ்வளோ சூப்பராக இருக்கு. ஏன் அதை பழசெல்லாம் கலரல நீனு? அதெல்லாம் நடக்கிறது நடந்துக்கிட்டே இருக்கும். நம்ம மட்டும் போயிட்டு இருக்கோம், நம்ம அதை மட்டும் நடந்துகிட்டு இருக்கோம் மலரு. நீங்களும் அதை பற்றிலாம் யோசனை பண்ணக்கூடாது.
இல்லைங்க, தெரிஞ்சுக்கணுங்க, சொல்லுங்க.
எதுக்கு உனக்கு இந்த யோசனை திடீர்னு வருது இப்போ? சொல்லு.
இல்ல, தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆசைங்க, சொல்லுங்க.
தெரிஞ்சுக்கணும் ஆசையா?
ம்.
ஏம்மா அது என்ன போய் என்னை நோண்டி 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 கேட்பேன். கேட்ட பிறகு நீ சாப்பிட்டே பேசிட்டு வச்சுக்க, நீ மட்டும் நோண்டி விட்டுருவ மலரு. அதுக்கப்புறம் பார்த்தா தேரை இழுத்து நடுத்தரில் விட்ட மாதிரி ஆயிடும் வியாபாரம். அப்புறம் நான் தான் நிற்கணும். ஆ.
பரவாயில்ல, சொல்லுங்க.
சொல்லுங்கிற சொன்ன கோச்சிக்க மாட்டியே?
இல்ல இல்ல, சொல்லுங்க.
வருத்தப்பட மாட்டியே?
இல்லைங்க. இல்ல இல்ல.
மாமாட்ட கோவப்பட்டுறக்கூடாது.
இல்லைங்க இல்லைங்க.
ஆ, மாமாட்ட கோவப்பட்டுறக்கூடாது. கோவப்பட மாட்டியே?
இல்ல இல்ல, சொல்லுங்க.
அங்கங்க ஆ உலக்கெல்லாம் அங்கதானே இருக்கு.
சொல்லுங்க சொல்லுங்க. அதெல்லாம் அது இந்த இடத்துல தான் இருக்கு.
சொல்லட்டுமா?
சொல்லுங்க. யோ, நல்லா வேகமா சொல்லியா. வேகமா சொல்லியானா என்னய்யா வாய்க்குள்ளேயே பேசுற?
என் வாழ்க்கை மலரு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்திருக்கும்.
யோ, அப்பளக்கட்டை வாங்கணும்னு சொல்லிட்டு இருந்தேன்லயா, வாங்கிட்டு வருமாயா?
ஆ. அது கடையிலே இருக்கட்டும். நான் சொல்லல தேரை இழுத்து தெருவில் விடணும். கடையிலே இருக்கட்டும். வரட்டுமா? வணக்கம். மலரு.
என்னய்யா போகும்போது விக்கோட போன, வரும்போது பூவோட வர?
அட ஏன்டி கேட்குற நீ வேற? ஒரு பூக்கடையில பூ வச்சு விட்டாங்க தெரியுமா கதையை? ஏன்டி நான் கூட முடிய கட்டணும் நான் பார்த்தேன்.
எப்பா
ஐயோ, எங்கேயா உனக்கு பூ கொடுத்தாங்க தலையில வச்சுக்க?
அடியாண்டி மலர், நீ வேற.
ஏயா?
இங்கேருந்து போனேன்னா வெய்ய வெய்ய தாங்கலன்னு விக்கி வச்சுட்டு போனேன்னா, அங்கே போனால் பூக்கடையில் ஒரு ஆள் எடியே எடியேன்னு கூப்பிட்டாங்க.
ஆ ஆமா. ஆமாயா.
யாரா அவன் என்ன எடியே எடியேன்னு கூப்பிட்றான்னு சொல்லிட்டு, யோ யாரையா கூப்பிட்றான்? உன்னதாண்டி ரொம்ப விற்கிற அழகா இருக்குடி நம்பரு. அட ஏன்டா என்னடா பையனா இந்த அடி ஒரு ரூபாய் பூ வச்சுட்டு போக சொல்லி பூவை கொடுத்தான் பாரு. இந்த மாதிரி வச்சு விட்டது எல்லாம் ஒரே பார்க்குறாங்கடி. ஆனால் ஐயோ நான் உன் ரசிகர்னு சொன்னார். அப்படியா, உன் வீடியோவில் நான் பார்ப்பேன், ரொம்ப அழகாக இருக்கு. நான் பாரு
உங்களுக்கு ரசிகர் கூட்டம் அதிகம்தான் போல இருக்கு.
அது சொன்னா பாரு. அப்போதான் சொன்னான், அப்படியாயா, அப்போ பூ வச்சு விடியாண்ணா. அவன் வச்சு விட்டான் பாரு தலையில. நல்லா இருக்கா?
நல்லா தாயா இருக்குது, நல்லா ஸ்டைலா தாயா இருக்கு.
நல்லா தான் இருக்கா. ஏன்டி தெருவில் போக முடியாது, நாயெல்லாம் வச்சுட்டு வருது, நீ என்ன சைடில் வந்து வருன்னு சொல்லு. ஐயோ சாமி, நான் உடனே தலை தரிக்க, நீ ஒரு ஆள், நீ பேசுகிற, நீ இன்னும் விற்க வச்சு போகக்கூடாது. மண்டை வெய்ய அடிக்குதே, சரி விற்க மாட்டு போனால் அங்கே ஒருத்தன் வாடி போடி என்ன ஐயோ ஐயோ விற்க.
பரவாயில்லையா,
என்ன பரவாயில்ல, ரொம்ப அழகா இருக்கங்கிறியா?
அழகா தாயா இருக்க ஸ்டைலா.
ஐயோ அழகா இருக்குது.
பொம்பளையே தோத்துருவாங்க போல இருக்கு. போதியா போதியா.
ஏற்று தொலைது மலரு வெய்ய இருக்கு. இந்த கரண்ட் வேற அடிக்கடி. அப்போ விசில் மட்டும் இருந்தா ஒரு விசில் மட்டும் இருக்கா?
இந்தாயா, இந்த பத்திரிக்கை தாயா இருக்கு, விசிறிக்கியா.
அதுதான் முன்னெல்லாம் பனை மட்டையில விசிறு மட்டை செஞ்சு வரும். அதை வாங்கி விசிறணும் பாவம். அதை வாங்கி நம்ம விசிறாதான் அவங்க ஒரு பொழப்பு நடத்துவாங்க பாவம், தெரியுமா? விசிறு மட்டை நம்ம வாங்கினாதான் அவங்களுக்கு ஒரு பொழப்பு ஓடும். அதுக்கு தான் அன்னைக்கே வெயிலை வச்சு ஆண்டவன் அவன் வெயிலை வச்சு கரண்ட் ஆஃப் பண்ணி விசிறு மட்டை கொடுத்தான். நீ பத்திரிக்கை கொடுக்குற ஆண்டி விசிறு மட்டை வாங்கு.
சரியா சரியா, நாளைக்கு வாங்கிட்டு வந்துடுவியா.
சரி சரி. நல்லா மணக்குது.
ஐயோ, காலைல கடைக்கு போனோம் இல்லையா?
ஆமா,
ஏ, உன் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசணும் இல்லையா? ஏன்யா காதில் அவர் பேண்டேஜ் போட்டிருக்காரு, என்னய்யா ஆச்சு அவருக்கு?
அது ஒன்றும் இல்லை மலரு, இதை சொன்னோன்னு வச்சுக்கோ நீ ஏன் சிரிப்ப?
ஆ ஆ
அதுக்கேண்டி நீ குரலை வாங்கி ஆன்னு கத்துற? பொறுமையா பேசுறி. தெரியுமா கதை?
என்னய்யா கதை சொல்லியா?
உன்னை விட்டுட்டு இறங்கி விட்டுட்டு நான் போனேன்ல, போறப்ப அவன் வந்து நின்னான்.
ஆமா.
நீ வாடா, ஏன்டா காதுல கட்டு போட்டிருக்க, தைய போட்டிருக்க ஏண்டான்னு. அட ஏன்டா நீ வேற கேள்வியா கேட்குற? என் வீட்டுல தோசை கல் இல்லடா, என் வீட்டுக்காரியும் பக்கத்து வீட்டுக்காரங்களும் தோசைக்கல் வாங்க போயிருக்காங்க ஊருக்கு. தோசைக்கல் வாங்கினவங்க தோசைக்கல்லோட வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல.
என்ன நடந்ததுயா?
மாராசி இதே மாதிரிம்மா, ஏங்க ஏங்க எந்த பொருள் எடுத்தாலும் என் வீட்டுக்கார்ட்ட சொல்லிடுவாங்க, அதே மாரி நம்ம தோசைக்கல் வாங்குறோம்ல, அதுவும் உங்க வீட்டுக்கார் காதுல போட்டுருங்க என்ன சொல்லிருக்காங்க அந்த அம்மா.
பக்கத்து வீட்டுக்காரங்களா?
ஆமா, அது சொல்லிருக்கு.
என்ன செஞ்சாங்க வந்து அவங்க?
என்ன செஞ்சாங்களா? இதுக்கப்புறம் தான் வேலையே இருக்கு. அவங்க சொன்னதும் உங்க வீட்டுக்காரங்கிட்ட தோசைக்கல் வாங்கியிருக்காங்கன்னு சொல்ல சொன்னாங்க. அதனால இந்த பொம்பளை என்ன செஞ்சது, என் ஃப்ரெண்டோட ஒய்ஃப் என்ன செஞ்சிருக்கு, தூங்கிட்டு இருந்திருக்காண்டி.
ஆமா. என்ன செஞ்சாங்க? ஆ.
இந்த அம்மா சொன்னாங்களே வீட்டுக்காரன் காதுல போடணும், தோசைகளை கொண்டு போய் ஒத்துக்கம் காதுல போட்டு ரத்தம் பீச்சு அடிச்சு தையலை போட்டு காதுல ரவுண்டு மாதிரி இதை பேண்டேஜை போட்டு சுத்தி நிற்கிறான்.
ஆமா. ஐயோ! பேண்டேஜ போட்டிருக்காரா?
கதையை கட்டியாது கதையை. இது நடக்குமா எங்கேயாவது?
ஆமாய்யா, நீ சொன்னோனதான் எனக்கே ஞாபகம் வருது. நம்ம வீட்ல கூட ஒரு தோசைக்கல்லு வாங்கணும்யா.
அப்படியா? நம்ம வீட்டு தோசைக்கல்லா?
ஆமாயா.
இதெல்லாம் என் காதுல போடாத, நீ ஏன் வாங்கிக்கடி? ஐயோ.